தேடல் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள். Wish you happy Christmas to all. Okay, Christmas season என்பது டிசம்பர் 1 ஆரம்பித்துவிடும். உலகமெங்கும் பல வண்ணமயங்களால் மின்விளக்கு பொருத்தப்பட்டு ஒரு திருவிழா கோலம் டிசம்பர் 1 ஆரம்பித்துவிடும். அதே நேரம் டிசம்பர் மாதம் தொடங்கிவிட்டால் ஒவ்வொரு வருடமும் நான் காண்கின்ற ஒரு கட்டுரை, டிசம்பர் 25 உண்மையில் கிறிஸ்து பிறந்த தினமா, ஜீசஸ் பர்த்டே டிசம்பர் 25 என்ற விடயம் பல சமூக வலைதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கும். ஓகே, ஸோ இந்த ஒரு கேள்வி இன்று நேற்று கேட்கப்படுகின்ற ஒரு கேள்வி அல்ல, பல காலமாக காலாகாலமாக கேட்கப்படுகின்ற ஒரு கேள்வி. உண்மையில் ஜீசஸ் 25 டிசம்பர் 25 தான் பிறந்தாரா, அதில் ஏதாவது சந்தேகம் இருக்கின்றதா என்ற ஒரு விஷயம். ஓகே, இதற்கு பதிலாகத்தான் இந்த காணொலி. அதாவது ஜீசஸ் 25 தான் பிறந்தாரா இல்லையா, உண்மையா பொய்யா என்ற விடயங்களை தாண்டி இந்த ஜீசஸ் பிறப்பு என்பது கொண்டாடப்படுவதன் காரணம் என்ன, அதற்கு ஒரு ஆன்மீக வடிவம் இருக்கின்றது, அதைத்தான் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள போகின்றேன். ஓகே, உலகத்திலே அதிக மக்களால் கொண்டாடப்படுகின்ற ஒரு பண்டிகை கிறிஸ்துமஸ். உலகத்தில் அதிக இடங்களில் கொண்டாடப்படுகின்ற ஒரு பண்டிகை கிறிஸ்துமஸ். ஓகே, அதிக விடுமுறையை கொண்ட ஒரு காலம் என்பது இந்த கிறிஸ்துமஸ் காலம். ஸோ இந்த கிறிஸ்துமஸ் ஆனது முதலாவது, அதாவது கிறிஸ்துவுக்கு பின் 325 ரோமை பேரரசன் கான்ஸ்டன்டைன் கிறிஸ்தவ மதத்தை தழுவிய பின்னர் முதலாவது நைசியன் கவுன்சில் என்ற விஷயம் ஒரு கூட்டத்தொடர் நடக்கின்றது, அதில் தான் முன்வைக்கப்படுகின்றது. அதன் பிறகு கிறிஸ்துவுக்கு பின் 336 முதல் கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடப்படுகின்றது. இருந்தாலும் அதற்கு பிறகு காலப்போக்கிலே சில சர்ச்சைகள் காரணமாக இந்த ஜீசஸ் பிறப்பு உண்மைதானா என்ற ஒரு கருத்து அந்த காலத்திலிருந்து நிலவுகின்றது. இது போன்ற சில காரணங்களினால் அந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை அந்த அளவு களை கட்டாமல் கொஞ்சம் கொஞ்சமாக மங்கி போகின்றது. பிறகு கிறிஸ்துவுக்கு பின் 800ஆம் நூற்றாண்டிலே ரோமை பேரரசன் சார்லி மேர்ஜி தன்னை முடிசூட்டிக் கொள்ளும் பொழுது அதற்கு பிறகு மீண்டும் இந்த டிசம்பர் 25 கிறிஸ்துமஸ் பண்டிகை விமர்சையாக கொண்டாடுகின்ற ஒரு வழக்கம் உலகத்திலே தோன்றிவிட்டது. ஓகே, இப்பொழுது இந்த டிசம்பர் 25 கிறிஸ்துமஸ் பண்டிகை என்று கொண்டாடலாமா, ஜீசஸ் உண்மையிலே பிறந்தாரா என்று கேட்பதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. என்னவென்றால், ஆதிகால ரோம பழங்குடியினர் வழிபாட்டு முறையான பேகன் வழிபாட்டிலே இந்த வருடத்தின் இறுதி பகுதியிலே சட்டனிலா என கொண்டாடப்படுகின்ற ஒரு பண்டிகை இருக்கின்றது. அதாவது சொல்லிண்டிக்ஸ் என்ற சூரிய கடவுளுக்கு கொண்டாடுகின்ற பண்டிகை. இதை இவர்கள் கொண்டாடுவதற்கு காரணம், குளிர்காலம் முடிந்து வெயில் ஆரம்பிக்கின்றது. இனி அதற்கு பிறகு அவருடைய அதாவது வாழ்க்கை, அறுவடை, விவசாயம் என்ற விடயங்கள் மாறப்போகின்றது. அதன் ஆரம்பமாக இந்த ஒரு சட்டநிலா பண்டிகை கொண்டாடப்பட்டது. அது ஒரு ஒளியின் திருவிழா என்று குறிப்பிடப்படுகின்றது. இந்த விஷயத்தை தான் பிறகு அதே வழக்கம் தொடர்வதற்காகத்தான் பெயர் மட்டும் மாற்றப்பட்டு கிறிஸ்துமஸாக, கிறிஸ்து பிறப்பாக மாற்றப்பட்டது என்பது ஒரு கருத்து. அடுத்த கருத்து பைபிளில் குறிப்பிடப்படுகின்றது. கலிலேயா நாட்டிலிருந்து மேரியும் ஜோசேப்பும், மேரி கருவுற்றிருந்த போது குடிசன மதிப்பீடுக்காக, அதாவது சென்சஸ் எடுப்பதற்காக கலிலியாவிலிருந்து பெத்லஹேமுக்கு சென்றார்கள். அந்த டைம்ல தான் இந்த ஜீசஸ் பிறப்பு நிகழ்கின்றது. இந்த குடிசன மதிப்பீடு சென்சஸ் ஆனது அகஸ்டஸ் சீசர் அறிவித்த ஒரு விஷயமாக குறிப்பிடப்படுகின்றது. உண்மையில் அகஸ்டஸ் சீசர் இந்த குடிசன மதிப்பீட்டை குறிப்பிட்டாரா அல்லது அறிவித்திருந்தாரா என்ற வரலாற்று ரீதியான ஒரு கேள்வி இருக்கின்றது. அதிலும் இன்னொரு விடயம் இருக்கின்றது. இந்த டிசம்பர் எனப்படுவது ஆதி கால, அதாவது பழங்கால பலஸ்தீனத்திலே பெத்லகேம் பகுதியிலே அதிகமாக பனி கொட்டுகின்ற ஸ்னோஃபாலிங் ஒரு காலமாக இருக்கின்றது. ஸோ இந்த காலத்திலே குடிசன மதிப்பீட்டிற்காக மக்கள் அனைவரும் தத்தங்கள் இடங்களுக்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பை அகஸ்டஸ் சீசர் பேரரசர் குறிப்பிட்டிருப்பாரா என்ற ஒரு விஷயம் இருக்கின்றது. அடுத்தது பைபிளிலே குறிப்பிடப்படுகின்ற இன்னொரு விஷயம், கிறிஸ்து பிறப்பு முதலாவது அறிவிக்கப்பட்டது இடையர்களுக்கு அல்லது மந்தைகளுக்கு காவல் காத்து நின்றவர்களுக்கு. ஸோ இந்த பனி விழுகின்ற ஸ்னோஃபாலிங் சீசனிலே இடையர்கள் தங்களுடைய மந்தைகளுக்கு ஆடு ஓ மாடோ எதற்கோ காவல் காத்து நின்றார்களா இரவு பொழுதிலே என்ற ஒரு கேள்வியும் இருக்கின்றது. ஓகே, இந்த கேள்விகளுக்கு பதில் தேட வேண்டும் என்று சொன்னால் திருமுழுக்கு யோவான், ஜோன் த பேப்டிஸ்ட் என்பவருடைய கதையை கொஞ்சம் நாங்கள் பார்க்க வேண்டும். ஓகே, அதாவது இந்த ஜான் த பேப்டிஸ்ட் கதையிலும் ரெண்டு விடயங்கள் இருக்கின்றது. கிறிஸ்து பிறப்பு 25 ஏற்றுக்கொள்ள முடியாது என்பவர்களுடைய கருத்தும் இருக்கின்றது. இதற்கு கத்தோலிக்க திருச்சபை அல்லது கிறிஸ்தவ மத சபைகள் முன்வைக்கின்ற ஒரு கருத்தும் இருக்கின்றது. ஓகே, ஏற்றுக்கொள்ள முடியாது என்பவர்களுடைய வாதம் என்னன்னு சொன்னால், அவர்களுடைய மூன்றாம் மாதம் ஆரம்பிக்கின்ற ஒரு பண்டிகை இருக்கின்றது, ஷவாட் பண்டிகை. இந்த ஷவாட் பண்டிகை காலத்திலே யூத ஆலய வழிபாட்டிற்காக 24 குருக்கள் இருப்பார்கள். இந்த 24 குருக்கள் என்ற எண்ணிக்கை வந்து கிறிஸ்தவர்களுடைய அல்லது யூதர்களுடைய பழைய நூலான பழைய ஏற்பாடு அல்லது யூதர்கள் குறிப்பிடப்படும் தோரா என்ற நூலிலே எண்ணிக்கை, முதலாவது எண்ணிக்கை நூலிலே இந்த விஷயம் குறிப்பிடப்படுகின்றது. ஓகே, இதிலே 24 குருக்கள் நியமிக்கப்படுகின்றார்கள். இந்த 24 குருக்களிலே அவியா என்ற ஒருத்தரும் இருக்கின்றார். இந்த அவியா குலத்தைச் சேர்ந்தவர் தான் நான் இப்பொழுது சொன்ன ஜான் த பேப்டிஸ்ட் அல்லது திருமுழுக்கு யோவான் என்பவருடைய தந்தை. அவருடைய பேர் சகரியா. இந்த சகரியாக்கு துண்டு விழுந்திருக்கின்றது 8வது வாரம். ஓகே, சோ இந்த ஷவோட் பண்டிகை என்பது யூத கலண்டரிலே 3வது மாதம் கொண்டாடப்படுகின்ற ஒரு ஆரம்பிக்கின்ற ஒரு விடயம். அதாவது 3வது மாதம் அவர்களுடைய மொழியிலே சிவன் அந்த 3வது மாதத்தின் பெயர். தற்பொழுது நடைமுறையிலே மே மாதம், எங்களுடைய இப்பொழுது இருக்கின்ற கிரெகரியன் கலண்டரிலே மே மாதம். ஸோ இந்த 3ஆம் மாதம் இறுதி பகுதி 4ஆம் மாதத்தில் தான் சக்கரியாவுக்கு கடவுளின் தூதர் அறிவிக்கின்றார், உனக்கு ஒரு மகன் பிறப்பார், அவருடைய பெயர் ஜான் த பேப்டிஸ்ட் என்று நீ பெயர் வைக்க வேண்டும் என்ற விஷயம் குறிப்பிடப்படுகின்றது. அதிலிருந்து 6 மாதங்களுக்கு பின்னர் மேரி, அதாவது ஜீசஸுடைய தாயாக இறைவன் தேர்ந்தெடுத்த பெண்ணாக குறிப்பிடப்படுபவர், இந்த மேரிக்கு இதே, அதாவது கடவுளுடைய அந்த குரல், கடவுளுடைய அறிவிப்பு நடக்கின்றது. அப்பொழுது குறிப்பிடப்படுகின்றது இந்த சக்கரியாவின் மனைவி எலிசபெத்திற்கு இப்பொழுது 6ஆம் மாதம் என்று. அந்த வகையிலே பார்க்கும் பொழுது யூதருடைய கலண்டரிலே 9வது மாதம் கிஸ்லேவ், தற்பொழுது அது செப்டம்பர் மாதமாக எங்களுடைய கணக்கின்படி செப்டம்பர் அக்டோபர் பகுதி. ஸோ இது மேரியனுடைய கன்சீவான முதல் மாதமாக கணிக்கப்படுகின்றது. அதிலிருந்து 9 மாதங்கள் பின்னோக்கி பார்க்கும் பொழுது இலோல் என்கின்ற மாதம், அதாவது 6வது மாதத்தின் பிற்பகுதி திஸ்ரி எனப்படும் 7வது மாதத்தின் முதல் பகுதி. ஸோ இந்த திஸ்ரி எனப்படுவது கோடை காலத்தின் இறுதி பகுதியாக கணிக்கப்படுகின்றது. இதைத்தான் அந்த இடையர்கள் நின்றார்கள் என்பதற்கு ஆதாரமாக இது இவ்வாறு இருந்திருக்கலாம் என்று குறிக்கப்படுகின்ற விஷயம். இதே விஷயத்தை கிறிஸ்து பிறப்பு உண்மையில் டிசம்பர் 25 தான் நிகழ்ந்தது என்று சொல்கின்ற கத்தோலிக்க திருச்சபையிலே இருப்பவர்கள் முன்வைக்கின்ற வாதமாக இருக்கின்றது என்னவென்று சொன்னால், இந்த குருக்களுக்கு சீட்டு குழுக்கள் இடம்பெறுகின்ற, அதாவது ஆலய பூசை செய்பவர்களை நியமிக்கின்ற அந்த விடயமானது சுக்கோத் எனப்படுகின்ற பண்டிகை காலத்திலும், இந்த சுக்கோத் எனப்படுகின்ற பண்டிகை 7வது மாதம் திஸ்ரி மாதத்திலே அவர்களுடைய கலண்டரிலே, யூத கலண்டரிலே ஆரம்பிக்கின்றது. இந்த சுக்கோத் எனப்படுவது யூதர்கள் விமர்சையாக கொண்டாடிய ஒரு கூடார திருவிழா என்பது, அதாவது நடைமுறை வழக்கின் பெயர். இந்த சுக்கோத் பண்டிகையிலிருந்து 8வது வாரம் தான் இந்த ஜான் த பேப்டிஸ்டின் தந்தை சக்கரியாவின் வாரம். அது 8வது வாரம் எனப்படுவது 9வது மாதத்தின் இறுதி பகுதி, அதாவது செப்டம்பர் லாஸ்ட், அக்டோபர் ஸ்டார்ட். அப்பொழுது தான் அவருடைய மனைவி எலிசபெத் கருத்தரிக்கின்றார். அதிலிருந்து 6 மாதத்தில் தான் மேரிக்கு கடவுளின் வாக்கு அருளப்படுகின்றது. அதாவது தற்போதைய நடைமுறையின்படி 3வது மாதம் மார்ச் மாதம். அதிலிருந்து 9 மாதங்கள் பின்னோக்கி பார்க்கும் பொழுது டிசம்பரின் இறுதி பகுதி என்பது கிறிஸ்தவ சபைகள் கத்தோலிக்க திருச்சபை முன்வைக்கின்ற வாதம். ஸோ அப்ப இந்த இடையர்களின் கதை இதுக்குள்ள எங்கே வந்தது என்று சொன்னால், இந்த சட்டநிலா பண்டிகை இருக்கு, நான் ஏற்கனவே சொன்னேன். இந்த சட்டநிலா பண்டிகை கொண்டாடுவதற்கு பெத்லகேமில் இருந்த மந்தைகளை கொள்வனவு செய்வதற்கு வியாபாரிகள் வருவார்களாம். ஸோ அதற்காக கூட அவர்கள் வெயிட் பண்ணி இருந்திருக்கலாம் என்ற ஒரு விஷயம், ஒரு வாதம் முன்வைக்கப்படுகின்றது. ஓகே, எது எவ்வாறாக இருந்தாலும் உண்மையிலேயே இந்த வாதிடுபவர்கள் அல்லது கிறிஸ்துவின் பிறப்பு 25 ஏற்க முடியாதவர்கள் கூறுபவர்கள் உண்மையிலே இந்த சட்டநிலா பண்டிகை தான் மாற்றப்பட்டிருந்தாலும் கூட, இந்த சட்டநிலா பண்டிகை இந்த மக்கள் வந்து ரோம மக்கள் கிறிஸ்தவ மதத்தை தழுவும் முன்னர் பல நம்பிக்கைகளிலும் பல கடவுள் கொள்கை கோட்பாட்டிலும் தங்கள் இஷ்டப்படி வாழ்ந்த ஒரு மக்கள் கூட்டமாக இருந்திருக்கின்றார்கள். அவர்களை ஒன்று திரட்டி நல்வழிப்படுத்தி ஒரு நம்பிக்கையின் கீழே கொண்டு வருவதற்காக அதே காலப்பகுதியை கிறிஸ்துமஸாக கொண்டாடி இருக்கலாம். அவ்வாறு கூட இருக்கலாம். உண்மையிலே ஜீசஸ் பிறப்பு டிசம்பர் 25 இல்லாமல் கூட இருந்திருக்கலாம். அவ்வாறு வைத்துக் கொள்வோம். ஓகே, இந்த கிறிஸ்து பிறப்பு டிசம்பர் 25க்கு ஆன்மீக ரீதியான ஒரு வடிவம் இருக்குன்னு சொன்னார். இந்த ஆன்மீக ரீதியான வடிவம் என்னவென்று சொன்னால், கிறிஸ்து பிறந்த தினத்தை கேக் வெட்டி கொண்டாடி களியாட்டமாக கொண்டாடுவதல்ல. அதற்கு மாறாக இந்த ஜீசஸின் ஃபாலோவர்ஸ், கிறிஸ்டியன்ஸ், கத்தலிக்ஸ் எல்லாருக்குமே ஒரு நம்பிக்கை இருக்கின்றது, ஜீசஸின் இரண்டாவது வருகை, அவர் கடவுள் என்ற மாட்சியோடு திருப்பி இந்த பூமிக்கு வருவார் என்ற ஒரு விஷயம் இருக்கின்றது. அதற்கு தங்களை ஆயத்தப்படுத்துகின்ற ஒரு திருவிழா தான் உண்மையிலேயே கிறிஸ்துமஸ். இதற்காகத்தான் கிறிஸ்துமஸ் கொண்டாடப்படுகின்றது. அதன் மூலமாக பாவ வாழ்க்கையை விட்டு நல்வழிக்கு எப்பொழுதும் எங்களை நாங்கள் தயார் செய்து கொண்டிருக்கின்றோம், வரவிருக்கின்ற கடவுளை நாங்கள் எதிர்பார்த்திருக்கின்றோம் என்ற ஒரு விஷயம்தான் இங்கே முக்கியமான ஆன்மீக வடிவம். அதன் கருப்பொருள் இதுதான். ஓகே, பிடித்திருந்தால் வீடியோவை ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வீடியோ லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சந்திக்கின்றேன் இன்னும் ஒரு பதிவில். அதுவரை விடைபெறும் நான் என்றும் உங்களில் ஒருவன் சந்திரன். வணக்கம்.